यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये।
அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம எல்லா வாரமும் சனிக்கிழமை காத்தால ஆறு மணிக்கு இந்த வாசகங்கள்லாம் நீங்க அனுபவிச்சுட்டே வரலாம். நான் எல்லா வாசகமும் சரியா போட்டுட்டே வரேன், நீங்க எல்லாரும் நல்லா கேட்கலாம். இதுல நிறைய பெரு பாகவதோத்தமர் பெருமைகள்லாம் போட்டிருக்கேன், கேட்காதவாலாம் கேளுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்கோ. அப்போ இதை வந்து நீங்க வந்து கேட்கும் போது நீங்க லைக் பண்ணீங்கன்னா, கமெண்ட் பண்ணீங்கன்னா அது நாலு பேருக்கு போய் சேரும். ஏன்னா சத் விஷயங்கள் நாலு பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கறதான எண்ணம், வேற எதுவும் கிடையாது இல்லையா? அதனால எல்லாரும் கேளுங்கோ. இன்னைக்கு நாம அனுபவிக்க போற அந்த வாசகம் எது தெரியுமோ? ஐம்பத்தி ஆறாவது வாசகமான இங்கு பால் பொங்கும் என்றேனோ வடக நம்பியை போல அப்படிங்கிற வாசகம். இதை கேட்கும் போது எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. இது என்ன பால் பொங்குறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டா, ஆமா, பால் காய்ச்சறதும் பொங்குறதும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். யாருக்கு தெரியுமோ? அந்த ஆச்சாரியன் இடத்துல யார் அதீத பக்தி கொண்டிருக்கிறாரோ அவளுக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். அது எப்படி அது அப்படின்னு கேட்டா, அந்த அளவுக்கு அது ரெஸ்பான்சிபிலிட்டியோட செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆச்சாரியனுக்கு தன் கையால பால் காய்ச்சி கொடுக்கும் போது அது ஏதோ சாதாரணமா பாலை காய்ச்சி கையில கொடுக்கறது இல்ல. அந்த அது எவ்வளவு அக்கறையா, இப்ப எந்த ஒரு விஷயமே நம்ம ரொம்ப பொறுப்பா அக்கறையா செய்யும் போது அது ஒரு சந்தோஷம் இருக்கும் பாத்தீங்களா, அதோட அவுட்புட் அவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? அப்படித்தான் இங்க வடுக நம்பி அப்படிங்கிற ராமானுஜரோட ஆச்சாரனை பத்தின வைபவங்களை தான் நம்ம இன்னைக்கு அனுபவிக்க போறோம். அததான் திருக்கோளூர் பெண்கள் ரொம்ப ஆச்சரியமா எடுத்து சொல்ல போறா. அதுவும் யார் இடத்துல? ராமானுஜர் இடத்துல எடுத்து சொல்ல போறா. அப்ப இந்த வடுக நம்பியோட பெருமைகள்லாம் என்ன அப்படின்னு பார்ப்போம். பொதுவாவே ராமானுஜரோட இந்த ஆச்சரியமான வைபவத்துக்கு முக்கியமான காரணம் எது தெரியுமோ? ஆச்சார வைபவத்துக்கு எல்லா சிஷ்யர்களும் தான். இவரோட திருவடி சம்பந்த சிஷ்யர்களும் சரி, இவரோட திருவடி சம்பந்த ஆச்சாரியர்களும் சரி, ராமானுஜருக்கு ரொம்ப ஆச்சரியமான அமைஞ்சவான்னு தான் சொல்லணும். அவளாலேயே இவருக்கு நிறைய பெருமைகள். அதுல வடுக நம்பிய போல ஒரு சிஷ்யர் இருந்தா உலகத்துல எதையுமே சாதித்து விடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமை மிகுந்த சிஷ்யர் தான் வடுக நம்பி. இதை கடைசி வரைக்கும் கேளுங்கோ.
நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது, தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வன் தமிழ் மறை வாழ்ந்தது, மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து ராமானுசந்தன் இயல்பு கண்டே. இந்த ஆச்சரியமான பாசுரத்துக்கு ஏற்ற மாதிரிதான் இன்னைக்கு நம் சுவாமியோட ஒரு அற்புதமான சிஷ்யரை அனுபவிக்க போகிறோம். நம் ராமானுஜ சுவாமி அவர் மேல்நாட்டுக்கு புறப்பட்டு வந்து விட்டார். ஏன்னா கூரத்தாழ்வாரும் பெரிய நம்பி சுவாமிகளும் அந்த சோழ மகாராஜாவிடம் தன் கண்களையும் இழந்து அதே சமயத்தில் நம் பெரிய நம்பி சுவாமிகளும் பரமபதித்து விட்டார். இப்ப இங்க ராமானுஜர் அங்கிருந்து கிளம்பி மேல்நாடான கர்நாடக மாநிலத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். இப்ப இந்த கர்நாடக மாநிலத்துல கொங்கில் பிராட்டி அவருடைய கணவரான கொங்கில் ஆச்சான் இவர்களையும் ஆசீர்வதித்து கொங்கில் ஆச்சான் துறவரம் மேற்கொண்டு அரங்கதாசர் அப்படிங்கிற திருநாமத்தோட நம் சுவாமியிடத்தில் சிஷ்யனாக சேர்ந்து கொண்டிருக்கிறார். அங்கிருந்து புறப்பட்டு மிதிலாபுரி அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்துக்கு பக்கத்துல கோவையூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். இப்போ இந்த கோவையூர் என்ற கிராமத்துல சைவ சித்தாந்தங்களால அதிகம் ஈர்க்கப்பட்டவாத அங்க இருந்தா. அதனால ராமானுஜரையோ அவருடைய கோஷ்டிகளையோ யாரும் வரவேற்கவும் தயாராகவில்லை, பெருமாளை சேவிக்கிறதுக்கும் யாரும் தயாரா இல்லை, யாருமே கிட்டக்க வரல, அவ பாட்டுக்கு அவ இருந்தா. அப்போ நம் சுவாமி எம்பெருமானார் முதலியாண்டானை கூப்பிட்டு, ஏன் இப்படி எல்லாரும் இங்க இருக்கிறார்கள், யாருமே என்னன்னு கூட கேட்கலையே, ஏன்னா இந்த கிராமத்துல ஒரு நாற்பத்தஞ்சு கோஷி வந்திருக்கும், நாற்பத்தஞ்சு பேரோட ஒரு கோஷியா வந்திருக்கும், யாருமே என்னன்னு கேட்கலையே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அப்ப நம்ம முதலியாண்டான் சுவாமிகள் சொன்னாராம், சுவாமி இங்க வந்து அத்வைதிகள் அதிகம் பேர் இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்மளோட ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு எந்த விதமான மரியாதைகளும் அவ கொடுக்கறதுக்கு இங்க தயாரா இல்லை இந்த கிராமத்துல, அதனால யாரும் நம்மள மதிக்க மாட்டேங்கிறா சுவாமி அப்படின்னு சொன்னோன்னே சுவாமி யோசிச்சாராம், சரி நீ ஒண்ணு பண்ணு முதலியாண்டான், நீ நாளை காலை நீ என்ன பண்ற, எழுந்த உடனே நேரே உங்க புஷ்கரணி இருக்கு இல்லையா, அந்த புஷ்கரணில உன் காலை நினை நனைத்து விட்டு வா, வேற எதுவும் செய்ய வேண்டாம், அந்த புஷ்கரணி நனை உன் காலை மட்டும் நனைத்து விட்டு உடனே என்னிடத்துல வந்து சேரு அப்படின்னு சொன்ன உடனே எப்பவுமே கூரத்தாழ்வானாகட்டும் முதலியாண்டானாகட்டும் எந்த சிஷ்யர்களுமே நம் சுவாமி என்ன சொன்னாலும் உடனே கேட்பான், மறுவார்த்தை கிடையாது, என்ன எதுக்காக சொல்றீங்க இதுல கேட்கவே மாட்டான். உடனே அடியேன் சுவாமி நிச்சயம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், நேரே அந்த புஷ்கரணிக்கு சென்றார். அந்த புஷ்கரணில அவாவா அந்த அத்வைதிகள்லாம் அவாலாம் குடிச்சுட்டு இருந்தா. இவரை ஒரு மாதிரி பார்த்தா, ஆனா இவர் அதை பத்தி கவலைப்படலை, ஏன்னா ஆச்சாரியன் சொல்லிட்டாரு இல்லையா, அதனால நேரே போன அந்த புஷ்கரணில தன் காலை நனைத்தார். நனைத்து விட்டு மேலே ஏறி வந்தார்.
அதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த புஷ்கரணியில நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தான்னு சொன்னோம் இல்லையா, அவளோட மனநிலையானது சிறிது சிறிதாக மாற ஆரம்பித்து விட்டுதான். அதாவது அவளுக்கே தெரியல, எதற்காக நம்ம வந்து இப்ப யாரோ ஒரு நாற்பத்தஞ்சு பேர் கோஷியோட வந்திருக்காளே, அவளை நம்ம மதிக்காம நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கவே அப்படின்னு அவளுக்கு தோணிதான். அதாவது நேற்று வரைக்கும் யாருமே மதிக்கல சுவாமிய, இப்ப யாரோ வந்திருக்கா, இப்பேற்பட்ட ஒரு இவ்வளவு தெய்வீகத்தன்மையோட ஒரு ஒரு பெருமான் இங்க வந்திருக்கிறார், இவர் யாருமே மதிக்கல, அவளுக்கு என்ன வேணும்னு கூட இந்த ஊர்ல கேட்கலையே. பொதுவா கிராமத்துல எல்லாம் யாரும் புதுசா வந்தா அவளுக்கு என்ன எப்படி என்ன என்ன எதனா ஏற்பாடு செய்யணுமான்னு கேட்பா இல்லையா, அது மாதிரி இவர் ஒண்ணும் கேட்கலையே. இப்போ இவாளுக்கு சுவாமி நம்ம முதலியாண்டான் சுவாமி இந்த நீர்ல காலை நினைச்சிட்டு வெளியில வந்தவொன்னு அவளுக்கெல்லாம் தோணித்தான், இந்த சுவாமியை எப்படி நம்ம விட்டுட்டோம், நம்ம எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி வந்தாலாம் ராமானுஜ சுவாமிகளிடத்தில் வந்து அவரிடத்தில் அனைவரும் தண்டம் சமர்ப்பித்து அந்த சுவாமியை வேண்டி அவர்களுக்கு வேண்டிய கைங்கரியங்களை செய்து கொடுத்தார்கள். அப்போ நம் முதலியாண்டான் கேட்டாராம், இது என்ன சுவாமி ஆச்சரியம், நேற்று வரை நம்மை யாரும் மதிக்க கூடவில்லை, ஆனால் இன்று நீங்கள் ஏதோ சொன்னீர்கள், நான் ஏதோ குளத்தை விட்டு சென்று விட்டு வந்தேன், ஆனால் அதற்குள் இத்தனை பேர் ஓடி வந்து விட்டார்களே, தங்களை ஆராதித்தார்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னாராம், ஒரு பாகவதோத்தமனுடைய திருக்கால்கள் அந்த குளத்துல பட்ட உடனே அவ மனசுல இருந்த மாயாவாத விஷயங்கள் அனைத்தையும் மறைந்து விட்டது. அதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. உன்னோட கால்கள் அந்த நீர்ல பட்ட உடனே அவளுக்கு அவாளையும் அறியாமலே நம்மளோட எண்ணங்களுக்கு அவெல்லாம் ஈர்க்கப்பட்டா, அதனாலதான் இது நடந்தது, அதனாலதான் உன்னை அங்கு சென்று நான் புஷ்கரணியில் உன் காலை நினைத்து விட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா போயிடுதான். அந்த கைங்கரியங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு சுவாமி அந்த கிராமமானது, அதாவது கோவையூர் இருந்தது இல்லையா, அந்த கிராமமானது சால கிராமம் அப்படின்னு எம்பெருமானாரால் நிறுவப்பட்டது. இன்னைக்கும் கர்நாடகா மாநிலத்துல இருக்கிற சால கிராமம் இது. இப்ப பொதுவா சால கிராம கஷேத்திரம்னு நம்ம முக்திநாத் பெருமாளை சொல்லுவோம் இல்லையா, நேபாளில இருக்கிற திவ்ய தேசம். ஆனா இந்த இடத்துல எம்பெருமானாரால் ஏற்படுத்தப்பட்ட இந்த அற்புதமான கஷேத்திரத்துக்கு அவர் சால கிராமம் அப்படிங்கிற திருநாமத்தை சூட்டினார். இப்போ இந்த சால கிராமம் அப்படிங்கிற ஒரு ஒரு இடத்துல ஆந்திர பூர்ணர் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான சிஷ்யனோட வைபவங்களை நாம இப்ப அனுபவிக்க போகிறோம். அவர் யாருன்னா வடுக நம்பி. இந்த சிஷ்யன் அவதரித்த திவ்ய கஷேத்திரமும் சால கிராமம் தான். அவர் இங்கேதான் பரமபதித்தார். அதாவது சுவாமியோடையே இருந்து சுவாமி பரம பதிச்சதுக்கு அப்புறம் சிறிது காலம் சால கிராமத்துக்கு இருந்து இங்கதான் அவர் பரமம் பதித்தார். ஆனால் இவர் அவதரித்த இடமும் இதே சால கிராமமான கோவையூர் தான். இவர் பரம பதித்ததும் சால கிராமம்னு கோவையூர் தான். இந்த சுவாமியோட திருநட்சத்திரம் அஸ்வினி, இவர் அவதரித்த மாதம் சித்திரை. இப்போ இவர் வந்து இவரோட கிரந்தங்கள் முதல்ல ரொம்ப அற்புதமான கிரந்தங்களை சாதித்தார். என்னன்னா எதிராஜ வைபவம், ராமானுஜ அஷ்டோத்திர சதநாம சோஸ்திரம், ராமானுஜ அஷ்டோத்திர சதநாமாவலி, இதெல்லாம் அருளி செய்தார். இதுல அந்த எதிராஜ வைபவம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த எதிராஜ வைபவத்துல சுவாமியோட அவரோட வாழ்க்கை பிரபாவங்களை ஆச்சரியமாக அவர் சொல்லியிருப்பார், எல்லாமே சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாம இதுல எழுநூறு ஆச்சாரியர்களை பத்தியும் பன்னெண்டாயிரம் ஸ்ரீ வைஷ்ணவர்களை பத்தியும் சேர்த்தே அதுல அனுபவிச்சிருக்கார் அப்படின்னு சொல்றா எதிராஜ வைபவத்துல. அப்பேற்பட்ட அற்புதமான சிஷ்யன் இவர். இந்த சுவாமி வந்து என்னன்னா ரொம்ப ராமானுஜத்துல அதீத பற்று கொண்டவர் இவர். இவருக்கு பெருமாளே வேண்டாம், முதல்ல ராமானுஜர், அவர்தான் எல்லாமே முக்கியம் அப்படி இருந்தவர். இப்போ கூரத்தாழ்வான் முதலியாண்டான் மற்ற சிஷ்யர்கள்லாம் பார்த்தா பெருமாள் மேலே அதீத பக்தி கொண்டவா, ராமானுஜரிடத்திலும் அதீத பக்தி கொண்டவா. ஆனா இவர் அப்படி இல்லை, ராமானுஜர் மட்டுமே தெய்வம் அப்படின்னு முதலிலிருந்து கடைசி வரை, அதாவது அவர் பரம பதிக்கிற வரைக்கும் அவர் அப்படிதான் இருந்தார். அதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்ப இவரோட முக்கியமான பணி ராமானுஜருக்கு அவர் என்ன பண்ணி வந்தார்னா பால் காய்ச்சுவர். அதாவது அந்த எம்பெருமானாருக்கு பால் காய்த்து கொடுக்கக்கூடிய பணியில் இருந்தார். இப்போ இவர் எப்பவுமே எம்பெருமானார் எங்க போறாரோ அங்கேதான் இருப்பார், எம்பெருமானாரோடையே இருப்பார், எம்பெருமானாரையே பார்த்துட்டு இருப்பார். இப்ப நம்ம பெருமாளாவால எப்படி பார்த்து அழக பாக்குறாலோ இவர் பெருமானையே பார்க்க மாட்டார், எம்பெருமானாரே தான் பார்த்துட்டு இருப்பாராம். இப்ப ராமானுஜர் பொதுவா ராமானுஜர் என்ன பண்ணுவார்னா, எங்கேயான கோயிலுக்கு போறாரு வச்சுக்கோங்களேன், அவரோட பாதுகை இருக்கு இல்லையா, அதை அவர் ரொம்ப தூரத்துல நிறுத்தி வச்சுட்டு அப்புறம் கோயிலுக்குள்ள நடந்தே வருவாராம். ஏன்னா அவருக்கு வந்து ஆஹ் உடனே அந்த கோயில் வாசல்ல இப்ப எல்லாம் அப்படி கழட்டிட்டு போறோமே நம்ம தான், அந்த கோவில்ல அந்த வாசல்ல யார் இருக்கா என்ன இருக்காலாம் பாக்குறது கிடையாது, அப்படியே ஓரமா கழட்டி அதுல வேற அந்த செருப்பு காணாம போயிடுத்து, அதெல்லாம் வேற நம்ம உள்ள போகணும்னு அந்த பெருமாள் நினைச்சுட்டு இருக்கோம் இல்லையா. இவர் என்ன பண்ணுவாராம், ரொம்ப தூரத்துல அந்த பாதுகையை நிறுத்திட்டு அங்கேருந்து நடந்தே வருவாராம். ஆனா வடுக நம்பி என்ன பண்ணுவாராம், அந்த பாதுகையை தன் கையில அப்படியே எடுத்துட்டு வந்துருவாராம். ராமானுஜர் கழட்டி வச்ச அந்த பாதுகைய உடனே தன் கையில எடுத்துட்டு அப்படியே எடுத்துட்டே வருவாராம். சுவாமி கேட்பாராம், எதற்கு என் பாதுகையை சுமந்து கொண்டு வருகிறீர்கள் அப்படின்னு. அதற்கு அவர் சொல்லுவாராம், என் தேவரின் பாதுகைகள். ஏன்னா அவருக்கு வந்து ராமானுஜர் கோயிலுக்கு போயிட்டு வெளியில வரும்போது உடனே அந்த பாதுகைகளை உடனே கொடுத்துடணும். அந்த பாதுகைகளை அவர் எங்கேயுமே கீழே வைக்கக்கூடாது அவருக்கு. அதனால அது கையிலே வச்சுட்டு போறான். நான் இதை கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறதால உங்களுக்கு என்ன சுவாமி, இது என் தேவரீரின் பாதுகை அப்படின்னு கையிலே வச்சுட்டு இருப்பாராம். அத்தனை பக்தி அவருக்கு அந்த ஆச்சார இடத்துல. ஒரு சமயம் ராமானுஜர் அவர் ஒரு திவ்ய தேசம் என்னன்னா திருவெள்ளரை. இந்த திவ்ய தேசத்தை பத்தி ஏற்கனவே ஒரு பாகத்துல சொல்லியிருப்பேன். இது வந்து நாலாவது திவ்ய தேசம், நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல இருக்கும் மூர்த்தி புண்டரிகாசன் அப்படின்னு சொல்லப்படுகிற ஆச்சரியமான செந்தாமரை கண்ணன், கிழக்கு திருமுகம். தாயார் வந்து செண்பகவல்லி பங்கைய செல்வி தாயார். தாயார் வந்து தனி கோயில் இருக்கு இங்க. இந்த சுவாமி பெருமாளை சேவிக்க போகும்போது பொதுவா ஸ்ரீரங்கத்தில இருந்து கிளம்பும் போது தன்னுடைய திருவாராதன பெருமாளையும், ஏன்னா ஒரு திவ்ய தேசத்துக்கு அவர் எங்கன்னா கிளம்பி போனாருன்னா நடந்தே தானே போயிட்டு வர போறாரு எல்லா இடத்துக்கும். அதனால சுவாமி என்ன பண்ணுவார், தன்னுடைய திருவாராத பெருமாளான காஞ்சி வரதராஜ பெருமாளையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு போவார். எந்த இடத்துக்கு போனாலும் திருவாராதன பெருமாளை தன்னோட எடுத்துட்டு போவார். அப்போ வடுக நம்பி என்ன பண்ணாராம், நம் சுவாமியோட பாதரட்சை இருக்கு இல்லையா, அது திருவாராதன பெருமாளோட வச்சு நல்லா கட்டிட்டார். இதை பார்த்த உடனே சுவாமிக்கு அப்படியே பதறி போயிட்டாராம் எம்பெருமானார். என்ன என்ன பண்ணுகிறார் வடுக நம்பி, என் திருவாராதன பெருமாளோடு என்னோட பாதுகையும் சேர்த்தே நீங்கள் கட்டுகிறீர்கள், தனித்தனியாக கட்டுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ நம்ம வடுக நம்பி ரொம்ப பொறுமையா சொன்னாராம், என்ன நான் அப்படி செஞ்சுட்டேன், நீங்க உங்க திருவாராதன பெருமாளை எடுத்துக்கணும்னு நினைச்சுங்க, நான் என்னோட திருவாராதன பெருமாளை நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா வடுக நம்பி எப்பவுமே அந்த பாதுகைகளுக்கு தான் பூஜை பண்ணுவாராம், அந்த பாதுகைக்கு தான் ஆராதனை பண்ணுவாராம், வேற பெருமாளே அவருக்கு தெரியாது. அதனால உங்களோட திருவாராதன பெருமாளான காஞ்சி வரதராஜ பெருமாளை நீங்க எடுத்துட்டீங்க, என்னோட திருவாராதன பெருமாள் என்னோட பாதுகை, இவா ரெண்டு பேரும் ஒண்ணுதானே, அப்படி இருக்கும்போது எனக்கு இதுல எதுவும் வித்தியாசம் இல்லையே சுவாமி அப்படின்னு சொன்னோம்னா ராமானுஜரே ஒண்ணுமே சொல்ல முடியல அவரால. அப்படியே பிரமிச்சு போய் அவரை பார்த்தாராம். இதுல இன்னொரு ருசிகரமான வைபவம் என்னன்னா, நம் எம்பெருமானார் வந்து அந்த சுவாமியை பார்க்கும் போதெல்லாம் எந்த திவ்ய தேசத்துல எந்த சுவாமியை பார்த்தாலும் பகவான் அப்படியே சந்தோஷமா கடாட்சித்து கொண்டிருப்பாராம். அப்போ வடுக நம்பி சுவாமியை பார்த்து கேட்பாராம், என்ன வடுகா எப்படி இருக்கிறார் பாத்தியா என்னோட சுவாமி, என்ன அழகு, என்ன அவரோட பவளவாய் கண்களும் அந்த பவளவாய் செவ்வாயும் எத்தனை அழகு பார்த்தாயா, நம்ம ஆழ்வார்கள் சொல்ற மாதிரி எவ்வளவு அழகான திவ்யதேச பெருமாள் இவர் அப்படின்னு சொல்லும் போது அப்ப வடுக நம்பி சொல்லுவாராம், சுவாமி நம்ம திருப்பாணாழ்வார் அவரோட பாசுரத்துல வரும் இல்லையா, என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்னினை காணாவே அப்படின்னு ஒரு பாசுரம் வரும். அவர் வந்து திருப்பாணாழ்வார் ஸ்ரீ ரங்கமன்னாருக்காக சொல்லப்பட்ட பாசுரம் இது. ஆனால் வடுக நம்பி சொல்வாராம், நான் எந்த தெய்வத்தையும் என் கண்ணால் பார்த்ததில்லை, நான் பார்த்ததெல்லாம் என்னுடைய தெய்வமான உங்களை மட்டுமே. உங்களுடைய வடிவ அழகுக்கு முன்னாடி இந்த அழகெல்லாம் ஒரு அழகே இல்லை, இதை தவிர வேற ஒன்றும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்வாராம். இதுல எம்பெருமானாருக்கு மட்டும் கிடையாது, கூட இருந்த எல்லா சிஷ்யருக்குமே இவருடைய ஆச்சாரிய பக்தியை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. ஒரு நாள் ஸ்ரீரங்கத்துல பெருமாள் ஏழ்ற வெளியில வர ஸ்ரீரங்க பெருமாள் ஆச்சரியமான திருக்கோலத்துல அப்படியே ஏழுண்டு வரும்போது அப்ப நம் எம்பெருமானார் வடுகா வடுகா சீக்கிரம் வா, இங்க நம் பெருமாள் ஏழுன்னு இருக்கார் பார், உடனே வந்து அவரை பார் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப வடுக நம்பி நம் எம்பெருமானாருக்காக பாலை காய்ச்சிட்டு இருந்தாராம். அப்போ சொன்னாராம், அடியேன் உன் பெருமானை காண வெளியே வந்தேன் என்றால் எம் பெருமானின் பால் பொங்கிவிடும், ஆதலால் அடியேன் வெளியே வர முடியாதுன்னு சொல்லிட்டாராம். உங்க பெருமானை நீங்க சந்தோஷமா சேவிச்சுக்கோங்க, ஆனா என்னோட பெருமானுக்காக நான் இங்க பால் காய்ச்சிட்டு இருக்கேன், அதாவது எம்பெருமானாருக்காக அவர் பால் காய்ச்சிட்டு இருக்க, அது பொங்கிடும் உங்க பெருமானை நான் பார்க்க வந்தா, ஆனால் இருக்கட்டும் அவர் உங்களுக்கே தரிசனம் கொடுக்கட்டும், நான் என் பெருமானோட வேலை பார்த்து விட்டுத்தான் அங்கு வருவேன்னு சொல்லிட்டாராம். இதை கேள்விப்பட்ட ஸ்ரீ ரங்கமன்னார் ராமானுஜர் அதீத ஆஹ் ஆசை கொண்டவராச்சே, அதனால ராமானுஜருக்காக அவர் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது எம்பெருமா பெருமாளும் காத்து கிடந்தார், அங்கேயே வாசல்லையே காத்து கிடந்தாராம். நம் சுவாமி வடுக நம்பி சுவாமிகள் வந்து அந்த சுவாமி ரங்கமன்னாரை சேவிக்கிற வரைக்கும் ரங்கமன்னார் அந்த இடத்த விட்டு நகரவே இல்லையா, இருந்து வடுக நம்பிக்கு கடாட்சத்தை கொடுத்து விட்டு தான் சென்றாராம். அதாவது இதுல என்னன்னா, ஆச்சாரியனோட அனுகிரகமும் ஆச்சாரியன் மேல அதீத பற்று இருக்கிறவாளுக்கு பெருமாளே நேர்ல வந்து காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு வடுக நம்பியோட இந்த வைபவங்கள்லாம் நமக்கு ரொம்ப அழகா நமக்கு இதை தெளிவா சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ராமானுஜரும் வடுக நம்பியும் கோயில்ல பிரசாதம் கொடுக்கறா இல்லையா, அந்த பிரசாதத்தை அப்படி எடுத்துக்கும் போது அது வந்து கை அலம்பக்கூடாது. பொதுவா அந்த சுவாமியோட பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டோம்னா கை அலம்பக்கூடாது, அதாவது எச்சல் படாம நம்ம சாப்பிடணும், அதுவும் இருக்கு. இப்ப எல்லாம் பண்ற மாதிரி அந்த தூணுல தடவுறது, ஆஹ் பேப்பர்ல துடைக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. வடுக நம்பி கை அலம்ப போனாராம். அப்ப எம்பெருமானார் சொன்னாராம், இல்ல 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 கை அலம்பக்கூடாது வடுக வடுக வடுகா, ஏன்னா இது என் சுவாமியின் பிரசாதம் அப்படின்னு சொன்னார். சரி, அதை கேட்டுக்கொண்டார் வடுக நம்பி, அதனால ஒண்ணும் கிடையாது. நம் வடுக நம்பி என்ன பண்ணுவாராம், எம்பெருமானார் சாப்பிட்ட அந்த உச்சிஷ்டம் இருக்கு இல்லையா, அதை தான் அவர் வந்து சாப்பிடுவார். அவர் எம்பெருமானார் அமுது செய்த அந்த எச்சில தான் அவர் எப்பவுமே சாப்பிடுவார். அதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாராம், கையை அலம்ப மாட்டாராம், தன் தலையிலேயே அப்படியே அந்த எச்ச கையே தலையில அப்படியே எடுத்து தேய்த்துக் கொள்வாராம். இதை பார்த்தாராம் ஒரு நாள் எம்பெருமானார், என்ன செய்கிறீர் வடுக நம்பி, எச்சிலை சாப்பிட்டு விட்டு இப்படியே தலையில் தேய்த்துக் கொள்கிறீர்களே, கை அலம்பிட்டு வாருங்க, கை அலம்பி விட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்ப வடுக நம்பி சொன்னாராம், என்ன சுவாமி இது, அங்கு கோயிலில் அந்த பெருமானாருடன் பிரசாதம் சாப்பிடும் போது கை அலம்பாதே அப்படின்னு என்ன சொன்னீங்க, இப்போ உங்களோட பிரசாதத்தை நான் சாப்பிடும் போது நீங்க என்னோட எம்பெருமான், உங்களோட பிரசாதத்தை நான் சாப்பிடும் போது மட்டும் கை அலம்புன்னு நீங்க சொல்றீங்களே, அது எப்படி சாத்தியம், இது எனக்கு பிரசாதம் ஆயிற்று, இதுக்கு நான் கையலம்ப கூடாது அப்படின்னு சொன்னோன்னு நெகிழ்ந்து போனாராம் எம்பெருமானார். இப்படி ஒரு ஆச்சாரிய பக்தியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெகிழ்ந்து போனார். அப்புறம் எம்பெருமானார் அவரை கூப்பிட்டு அவருக்கு ஆசீர்வதித்து கையலம்ப சொன்னார். அதுக்கப்புறம் அவர் கையலம்பி கொண்டார். இது எதுக்காக சொன்னா, இது ஆச்சாரிய சிஷ்ய சம்பந்தம் மட்டுமல்ல, அந்த ஆச்சாரியன் மேல எல்லாரையும் தாண்டி அதீதமான பக்தி அவரிடத்தில். இப்ப இதுல ஒரு விஷயம் முக்கியமா நம்ம கவனிக்கணும். என்னன்னா, திருவனந்தபுரத்துக்கு சென்று அங்க நம்மளோட வைஷ்ணவ ஆக முறைப்படி செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த சுவாமி அது வேண்டாம், இங்கிருக்கும் இந்த ஆகம முறைப்படி அடியேனுக்கும் விருப்பம் அப்படின்னு சொல்லி அவரை திருக்குறுங்குடி அப்படிங்கிற இடத்துல வந்து சேர்த்து விட்டார் இல்லையா. இப்ப திருக்குறுங்குடி அந்த பாறையில அவர் இருக்கும் போதுதான் அப்போ காலையில பொழுது விடிந்த உடனே அவர் எப்பவுமே நம்பியதான் அழைப்பார், எல்லாத்துக்கும் நம்பியதான் அழைப்பார். அப்போ அதே மாதிரி என்ன பண்ணார், வடுகா அப்படின்னு, அதாவது அவர் பாறையில படுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியல, அவர் இரவோடு இரவாக இங்க கொண்டு வந்து விட்டுட்டார் இல்லையா, பெருமாள் இங்க கொண்டு வந்து விட்டுட்டாரு அவரை. அதனால வடுகா அப்படின்னு அழைக்கும் போது திருக்குறுங்குடி நம்பியே வடுகன் போல வந்து அந்த திருமண் காப்பு சுவாமி இட்டுக்கிறதுக்கு கொடுத்தாராம். அதுதான் இங்க ஒரு ஆச்சரியமான வைபவம். இப்பேற்பட்ட நம் வடுக வடுக நம்பி சுவாமிகள் ராமானுஜர் திருநாட்டை அலங்கரிக்க புறப்பட்ட பிறகு இந்த சாலிகிராமம், அதாவது இப்ப அவர் அவதரித்த தலம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து எம்பெருமானோட கிரந்தம் காலட்சேபம் அவர் சிஷ்யர்களுக்கெல்லாம் சொல்லி எம்பெருமானாரே தஞ்சம், எம்பெருமானாரின் தாசனாவே நம்ம இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் உபதேசம் செய்து எப்பொழுதும் எம்பெருமானாருக்கு திருவாராதனம் செய்து. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் வேறு ஒரு ஸ்ரீபாத தீர்த்தம், அதாவது பெருமாளோட ஸ்ரீபாத தீர்த்தத்தை கூட அவர் ஏத்துக்க மாட்டாராம். நம்ம ராமானுஜ சுவாமியின் ஸ்ரீபாத தீர்த்தம் மட்டும்தான் அவர் ஏத்துப்பாராம். மத்த வேற எதுவுமே ஏற்காம ஆச்சாரிய நிஷ்டையோடையே அப்படியே எம்பெருமானாரையே நினைத்து கொண்டு அவருடைய திருவடியை சென்று அடைந்தார்.
இந்த ஒரு பக்தியை தான் இன்னைக்கு திருக்கோளூர் பெண்பிள்ளை எடுத்து சொல்றா. இந்த பெருமாள் வாசல் எழுதிட்டு இருக்கார், வா வந்து பாரு வருகான்னு சொல்லும் போது எனக்கு அது முக்கியம் இல்ல, என் எம்பெருமானாருக்காக நான் பால் காய்ச்சிட்டு இருக்கேனே, அந்த பால் பொங்கிடக்கூடாது இல்லையா, அவருக்கு செய்ய வேண்டிய கடமை தான் நான் முதல்ல செய்யணும். அவர் நிப்பர், அது ஸ்ரீரங்கம் தானே, அவனை நான் எப்ப வேணாலும் பாத்துக்கிட்டேன், அவ காத்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாராம். இததான் சொல்றா திருக்கோளூர் பெண் பிள்ளை. இப்படி ஒரு பக்தியா, பெருமாளே தேவையில்லை, ஆச்சாரியன் மட்டுமே போதும் அப்படின்னு உங்களையே நம்பி இருந்தாரே வடுக நம்பி, உங்களுக்கு ஆச்சாரிய கைங்கரிய சிஷ்ய கைங்கரியம் பண்ணாரே, அந்த மாதிரியான ஒரு பாக்கியம் எனக்கு இருக்கா, அப்படி ஒரு பக்தி எனக்கு இருக்கா? நான் எங்க திருக்கோளூர் இருக்கிற வைத்தமாநிதி பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணல, எதுவும் செய்யல, ஆனா ஆச்சாரியனான உங்க மூலியமாவது அந்த பெருமாளை நான் அடைய வேண்டாமா, உங்களுக்கும் நான் எந்த கைங்கரியமும் பண்ணலையே அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படும் போது அப்ப ராமானுஜர் அதற்கெல்லாம் ஒரு காலம் கண்டிப்பாக வரும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும், நீ எப்பவும் இதே பக்தியோடய இருந்தீன்னா கண்டிப்பாக பெருமாள் உனக்கு நல்கதியை கொடுப்பார் அப்படின்னு அவளை சமாதானப்படுத்துவதான இந்த அற்புதமான வாசகம் ஐம்பத்தி ஆறாவது வாசகம். இப்ப அடுத்து ஐம்பத்தி ஏழாவது வாசகம் எது தெரியுமோ? இடமிடறி பிடித்தேனோ செல்வ பிள்ளையை போல அப்படிங்கிற ரொம்ப அழகான வாசகம். இது வந்து நீங்க என்ன செல்வ பிள்ளை அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு யார தோன்றது என்ன எல்லாம் யோசிச்சு வைங்கோ. அடுத்த பாகம் ஐம்பத்தி ஏழுல கண்டிப்பாக அதுக்குண்டான அற்புதமான விஷயங்களை அனுபவிப்போம். அதுவரை எல்லோருக்கும் பல்லாண்டு பாடி கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.